Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கொத்தமல்லி இலை சட்னி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கு கேட் நம்ம இன்றைக்கி சட்னி வைக்க போகிறோம். இல்லை இதை நீங்கள் வந்து சட்னியாக பண்ணாமல் கூட வெறும் இதை அரைச்சி சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி கூட இதை செஞ்சு சாப்பிட்லாம். நம்ம வந்து இட்லி தோசைக்கு கொஞ்சம் லைட்டாக த தண்ணியாக வைப்போம். நீங்கள் வந்து சாதத்துக்கு சப்பாத்திக்கெலாம் தண்ணியாக வைக்காமல் கெட்டியாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து எப்பயும் சட்னி வதக்கிறதுக்கு சேர்க்குற மாதிரி சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. அதில் உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து பார்த்திங்கன்னா வந்து நான் இந்த சின்ன பவுலில் கொஞ்சம் எடுத்து சேர்த்துருக்கேன். இப்போ உளுந்து பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு, கலர் மாறிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து இது உளுந்ததை ஒரு தனி பிளேட்டுக்கு எடுத்து வச்சிடலாம். ஏன்னா வெங்காயம் இதெல்லாம் வதக்கும் போது உளுந்து மட்டும் நல்லா ஒரு மாதிரி க இதாகிடும். இப்போது எண்ணெய் நல்லா ஹீட்டாக தான் இருக்குது. அதில் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் பார்த்திங்கன்னா உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது அடுத்து அதுலேயே வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் எனக்கு சின்ன வெங்காயம் சேர்க்குறேன், நீங்கள் வேணுன்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நான் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், பச்சை மிளகாய் ஃபஸ்ட்டு சேர்க்கும் போது வெடிக்கும் லைட்டாக. ஏன்னா வந்து என் பச்சை மிளகாய் வந்து எப்பயுமே அந்த விதைக்காக வெடிக்கும். நீங்கள் சப்போஸ் வந்து உங்களுக்கு பச்சை மிளகாய் வெடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து பச்சை மிளகாய் வந்து எண்ணெயில் ஃபஸ்ட்டு சேர்க்கும் போது அந்த காட்டம் கொஞ்சோண்டு கம்மியாகும், அதுக்காக ஃபஸ்ட்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து உளுந்து வெங்காயம் இதெல்லாம் வந்து நீங்கள் சட்னி உங்களுக்கு வீட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நான் அளவும் சொல்லிடுறேன். பார்த்தீங்கன்னா வந்து நான் உளுந்து வந்து அந்த சின்ன பவுலில் காமிச்சேன்னா அந்த பவுலில் சேர்த்தேன். வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இருபது சேர்த்துருக்கேன் சின்ன வெங்காயம். பெரிய வெங்காயமாக இருந்தால் நீங்கள் மீடியம் சைஸாக ஒரு ரெண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து அதையும் வந்து வெள்ளைப்பூண்டு சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பூண்டு பார்த்தீங்கன்னா வந்து நான் ஒரு பன்னெண்டு பல்லு எடுத்திருக்கேன். இப்போது அதுலேயே வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு இஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே பார்த்தீங்கன்னா வந்து புளி வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி சேர்த்துக்கிறேன். சப்போஸ் வந்து உங்களுக்கு புளி வேண்டாம் அப்படின்னா வந்து நீங்கள் தக்காளி கூட சேர்த்துக்கலாம். லைட்டாக புளிப்புக்காக தான் நம்ம புளி சேர்த்துக்கிறோம். இப்போது இதெல்லாம் நல்லா வதங்கட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வெங்காயம் வெள்ளைப்பூண்டு எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இதில் நம்ம கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா வந்து கொத்தமல்லி தழை எப்பயுமே லாஸ்ட்டாக தான் சேர்க்கணும். ஏன்னா வந்து கொத்தமல்லி தழை வந்து சீக்கிரமாகவே வெந்துடும், சாஃப்டாக இருக்கிறதுனால சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினா போதும் கொத்தமல்லி தழை. அதே மாதிரி வந்து உங்கள்கிட்ட நான் இன்னைக்கு கொத்தமல்லி தழை நிறையா இருக்கிறதுனால நான் கொத்தமல்லி இலை காம்பு எல்லாமே சேர்த்துருக்கேன். சப்போஸ் வந்து உங்கள்கிட்ட கொத்தமல்லி தழை கொஞ்சமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து இலையெல்லாம் நீங்கள் வந்து இந்த குழம்புலலாம் தூவுவோம்ல, அதுக்காக வச்சுட்டு காம்பை கூட மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். காம்பு சேர்த்தாலே இந்த காம்பெல்லாம் வந்து இந்த சட்னிக்கு இந்த மாதிரி ரசத்துக்கு இந்த மாதிரி தான் அரைக்க முடியும். அதனால நீங்கள் காம்பு கூட இது சட்னியில் சேர்த்துக்கலாம். இப்போது கொத்தமல்லி இலை நல்லா வதங்கட்டும். இப்போது கொத்தமல்லி தழை நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம், ஆற வச்சு. இப்போது சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்து அரைச்சிடலாம். நல்லா நைஸாக நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நல்லா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்தாச்சு. நான் சொன்ன மாதிரி இந்த இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நீங்கள் சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம், சப்பாத்தி கூட வச்சுக்கலாம். இப்போ நம்ம தன் தோசை இட்லிக்கு பண்ணும்போது இதை மிக்சி ஜார் கழுவி கொஞ்சோண்டு தண்ணி சேர்ப்போம். அதுக்காக தான் உங்களுக்கு காமிச்சேன். இது இப்படி கூட நீங்கள் சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலான்னு.
இப்போது திரும்ப ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுருக்கேன் தாளிக்கு தாளிக்கிறதுக்காக. நீங்கள் வந்து நான் இந்த மாதிரி தான் தாளிப்பேன் எப்பயும். அதனால வந்து நான் பாத்திரத்தில் வந்து எண்ணெய் சேர்த்து இது கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து இது பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து தாளிப்பு கரண்டி இருக்கும்ல சின்னதாக, அதில் கூட தாளித்து அதில் கொட்டிக்கலாம். உங்களுக்கு எப்படி வசதியோ பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி பண்ணால் எங்கள் எங்கள் வீட்லேயும் பிடிக்கும், எனக்கும் ரொம்ப டேஸ்ட் பிடிக்கும். அதனால நான் இந்த மாதிரி தாளிச்சிக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தாளிக்கிறதுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் உங்கள்கிட்ட எல் எந்த சட்னி பண்ணாலுமே சொல்லுவேன், நான் தேங்காய் சட்னிக்கு மட்டும் தான் கடலெண்ணெய் யூஸ் பண்ணுவேன் தாளிக்கிறதுக்கு. மித்த தக்காளி சட்னி, பூண்டு சட்னி, கொத்தமல்லி சட்னி, புதினா சட்னி எல்லாத்துக்குமே தாளிக்கும் போது நல்லெண்ணெய் சேர்த்தா டேஸ்ட்டாக இருக்குங்கிறதுனால நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்குவேன். நீங்களும் நல்லெண்ணெய் சேர்த்து பாருங்கள், பயங்கர நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு நல்லா வெடிச்சிடுச்சு. அதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது கருவேப்பிலை காஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச சட்னியை சேர்த்துக்கலாம். இப்போது மிக்சி ஜார் கழுவி அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போது கிண்டி விட்டுலாம். கிண்டி விட்டு கொதிக்கணும்லாம் அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம எல்லாமே வதக்கி தான் சேர்த்துருக்கோம். அதனால சும்மா இந்த கொ நான் வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி தாளிக்கிறது இந்த மாதிரி செஞ்சால் எனக்கு பிடிக்குங்கிறதுனால இந்த மாதிரி தாளித்தேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம கொத்தமல்லி இலை சட்னி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, செம்மையாக இருக்குது. இது இட்லி தோசைக்கு சாப்பிட்டா பயங்கரமாக இருக்குது. இந்த நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.